ஆஹா, ஆனால் வாழ்க்கையில் உங்களை மட்டும் என்னால் நம்பவே முடியல. அன்னையேங்கிற பக்கமும் உசுரை கொடுத்து கைதட்டுறீங்க, தந்தையேங்கிற பக்கம் அதுக்கு மேலே கைதட்டுறீங்க. உங்களை வச்சுக்கிட்டு நான் தீர்ப்பே சொல்ல முடியாது. அதெல்லாம் இருக்கட்டும், இப்போ நீங்கள் எந்த பக்கம் சாஞ்சிருக்கீங்க அதைத்தான் இப்போ நான் சொல்லணும். ஒரு இடத்துல ஒரு ஆம்பளை தப்பு பண்ணிட்டான்னா யார் அதை பொறுப்பேற்றுக்குவா தெரியுமா? இப்போ ஒரு இடத்துல நான் பாட்டு பாடி பேசி பேர் வாங்கிக்கிட்டு இருக்கேன். அப்போ யாரை பாராட்டுவாங்க தெரியுமா? எங்கள் அம்மாவை தான். எந்த மகராசி பெத்த பிள்ளையோ இந்த லியோனி இப்படி பாடுறாரு இப்படி பேசுகிறாரு அப்படின்னு எங்கள் அம்மாவுக்கு கை கொடுப்பாங்க. நானே போலீஸில் மாட்டி லாக்கப்பில் உட்காந்துருக்கேன்னு வச்சுக்கோங்க. அப்போ எங்கள் அம்மாவை பற்றி கவலையே பட மாட்டாங்க. அப்போ திட்டு வாங்குறது யார் தெரியுமா? எங்கள் அப்பன் தான். அந்த ஆள் ஒழுங்காக வளர்த்துருந்தா இவன் லாக்கப்பில் இருப்பானா? பாராட்டு பெருமை வரும் பொழுது அதை அனுபவிப்பவள் அன்னை. ஆனால் ஒரு மகனுக்கோ மகளுக்கோ ஒரு களங்கம் வரும்போது அதை துடைப்பதற்கு பேரை தன் மீது சுமந்து கொண்டிருப்பவன் ஒரு அப்பா தான் அப்படின்னு யார் இவங்கெல்லாம் பேசுகிறாங்க. எல்லாம் ஓகே. எந்த இடத்துல ஒரு தாய் தந்தை வேறுபாடு உண்டாகுது அப்படின்னு சொன்னால், ஆண் வந்து சூரியன் மாதிரி, பெண் வந்து நிலா மாதிரி. ஆனால் ஒரு சூரியனை பாராட்டுவதற்கு நிறைய பாட்டு இது வரைக்கும் எங்கேயாவது இருக்கா? நிலாவைத்தான் வர்ணித்து வர்ணித்து பாட்டு. அன்று வந்ததும் இதே நிலா பாட்டு. நிலாவேவா செல்லாதேவா இளைய நிலா பொழிகிறதே. ஆஹா, வாழ்க்கையில் இப்படி ஒரு பஜனை பட்டிமன்றத்தை நான் பார்த்ததே இல்லை. நிலாவுக்கு இவ்வளவு பாட்டு, ஆனால் சூரியனுக்கு பெரிய பாட்டெலாம் கிடையாது. இன்னைக்கு தாயை பற்றி பேசும்போது நம்ம பயங்கர சென்டிமெண்ட்டோட ஆஹா அம்மா தான் எல்லா சந்தோஷத்துக்கும் காரணமாக இருக்கா. ஆனால் ஒரு தந்தை என்ன நினைக்கிறான்? நான் என் வாழ்க்கையில் இருக்கிற ஒரு சம்பவத்தையே சொல்கிறேன். ஜவஹர்லால் நேரு எங்கள் திண்டுக்கலுக்கு வந்திருந்தார் 1963ஆம் ஆண்டு. அப்போ எனக்கு 5 வயசு. அந்த 5 வயசு பையனை எங்கள் அப்பா தோளில் தூக்கிக்கிட்டு அப்படி மேலே அப்படியே அந்த கூட்டத்துக்குள்ளே அப்படியே நடந்து வந்தார். அப்போ ஜவஹர்லால் நேரு டிராக்டரில் உட்காந்து அவருக்கு வந்த ரோஜாப்பு மாலையெல்லாம் ஒன்றொன்னா அப்படியே தூக்கி போட்டுக்கிட்டே வந்தார். அப்படி தூக்கி போட்டுட்டு வர்றப்ப எங்கள் அப்பா கூட்டத்தில் நின்று அந்த மாலை எப்படியாவது நம்ம பையன் கழுத்தில் உழுகட்டும் அப்படின்னு சொல்லி அப்படியே இங்கிட்ட அங்கிட்ட அப்படியே ஓடுறாரு, ஓடியாடுறாரு. அதில் ஜவஹர்லால் நேரு தூக்கி போட்ட அந்த மாலை அப்படியே ஜம்ப் பண்ணி என் கழுத்தில் வந்து விழுந்துச்சு. எங்கள் அப்பா எனக்கு அப்படி ஒரு முத்தம் கொடுத்தார். பாரத பிரதமர் தூக்கி போட்ட மாலை என் பிள்ளை கழுத்தில் விழுந்துருச்சேன்னு சொல்லி, என் பிள்ளை இதே மாதிரி பெரிய ஆளாக வரணும்னு அன்னைக்கு என் கன்னத்திலே முத்தம் கொடுத்து, என் தந்தை நான் உயரே வருவதை பார்த்து மறைமுகமாக இருந்து ரசித்த அந்த தந்தை. ஒரு பண்டிகை காலத்தினுடைய மகிழ்ச்சியை பெரிதும் வழங்குவது யார்? ஒரு அன்னை பாசத்தோடும் அன்போடும் பரிவோடும் நமக்கு உணவை வழங்கலாம், மகிழ்ச்சியை வழங்கலாம், பாசத்தை வழங்கலாம். ஆனால் என் மகளோ மகனோ அந்த திருவிழாவில் போய் எல்லோருடைய மரியாதையும் காப்பாற்றி கொண்டு வர வேண்டும் என்று நினைத்து ஓரத்திலே நின்று மறைந்து கொண்டு, சூரியன் எப்படி புகழை விரும்பாமல் தானாக மறைந்திருந்து மக்களுக்கு உதவி செய்கிறதோ அதுபோல தன் பெருமைகளை வெளிக்காட்டாமல் திருவிழாக்களின் பண்டிகைகளின் மகிழ்ச்சியை பெரிதும் வழங்குபவர் அன்னையை விட தந்தைதான் ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியை ஒரு திருவிழாக்களிலே வழங்கி கொண்டிருக்கிறான். அன்னையினுடைய பாசத்தையும் நாம் அனுபவிப்போம், தந்தையின் அறிவையும் அனுபவிப்போம். அந்த அறிவையும் பெருமையையும் புகழையும் வழங்குகின்ற தந்தைதான் பண்டிகை கால மகிழ்ச்சியை பெரிதும் வழங்குபவர். அன்னையை விட தந்தையே தந்தையே என்று சொல்லி இந்த அருமையான பட்டிமன்றத்தை ரசித்த Kalaignar தொலைக்காட்சியின் கோடான கோடி ரசிக பெருமக்களுக்கு தமிழர் திருநாள் வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.